இப்போ நான் வாயில சொல்லிட்டு போயிருந்தா அவங்கவுங்க நட்சத்திரம் சீக்கிரம் வந்துரும்.
ஆமா.
நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். எழுத்து மூலியமா நம்ம கண்ணுல பாக்குறது தான் பதியும் மூளைக்கும்.
பதிவு.
ஓகேவா? அதனால நான் எழுத்து மூலியமா போற கோயில் வந்து மக நட்சத்திரம். கோயில் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை சாதம் கதம்ப சாப்பாடு. ஓகே, மக நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ மகம் அப்படிங்கிறது அப்படியே இந்த பூலோகத்திலையும் ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரம் மக நட்சத்திரம். ஏன்னா அங்கதான் சிம்மம் அப்படிங்கிற ஐந்தாம் இடம் வருது. சந்தோஷம், பூர்வீகம், எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் எல்லாமே அந்த இதுக்குள்ள அடங்கிது. அப்போ மகம் என்பது ஒருத்தரை வாழ வைக்கக்கூடியது, மற்றவரை இவர்களை அழிக்கவே முடியாது. அப்ப இந்த மக நட்சத்திரத்துக்கு எவ்வளவு பலம் இருக்கு அப்படின்னு பாத்துக்கோங்க. புரியுதா? ஆளுமை திறன் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இவங்க வந்து தன்னை அழகுபடுத்திக்கிறதும் தன்னை பாதுகாக்க வச்சுக்கிறதுலயும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்பத்துக்காக ரொம்ப உழைப்பாங்க. மற்றவர்களே ரொம்ப நல்லா மதிக்க கத்துக்க இருக்கிறவங்க. இவங்களுக்கு சில எக்ஸ்ட்ரா ஆஹ் ஏதாவது விளையாட்டுலயோ இல்ல செயல்முறையில அழகு கரையிலையோ ஏதாவது ஒண்ணுல வந்து அவங்களுக்கு ஆர்வமா இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா அதுல முதன்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்ப அவங்களுக்கு உண்டான கோயில் வந்து திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை அப்படிங்கிறது வந்து எவ்வளவு அற்புதம்னு உங்களுக்கே தெரியும். கிரிவலம், கிரிவலம் சொல்லவே வேண்டாம். ஒரு கிரிவலம் போயிட்டு வந்தா அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனம் நம்மளுக்கு கிரிவலத்து மூலியமாவே கிடைச்சிடும். அவங்கள பார்க்கவே வேண்டாம், அங்க கால் வச்சா ஃபர்ஸ்ட் கிடைக்கும். அடுத்தது அங்க கிரிவலம் போனாவே கிடைச்சிடும். அப்போ கிரிவலம் சுத்தி வர்றது என்னது? விநாயகர் மாதிரி. அப்ப இந்த விநாயகர் வந்து மக நட்சத்திரத்துக்குடையவரா? அப்போ அப்பா அம்மாவா அவர் வந்து சுத்தி வந்தே அவர் எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டார். அதே மாதிரிதான் கிரிவலம் போயிட்டு வந்தா நல்ல விஷயம்தான் உங்களுக்கு நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. அப்ப மக நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கிரிவலம் போகிறது ரொம்ப அற்புதம். ஒரு முறை போயிட்டு வந்தா பல முறை இருக்கக்கூடிய பலனை நீங்க அனுபவிக்கலாம். ஓகேவா? அப்போ ஈஸி மெத்தடு எங்க இருக்கு அப்படிங்கிறத உங்களோட வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்க வேண்டியது. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். சரி, நீங்க விவசாயி, கட்டிட தொழிலாளி, விவசாயி விவசாயி கட்டிட தொழில், நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணா கர்மா தீரணும் அப்படின்னா விவசாயி, அடுத்தது கட்டிட தொழில். இவங்க பண்றவங்களுக்கு நீங்க கண்டிப்பா உதவினா என்னன்னு சொல்லியிருக்கேங்க. மருத்துவ உதவி, ஸ்கூல் படிப்புக்கு உண்டானது, அவங்க தொழிலுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணி கொடுங்க. ஏதாவது வந்து அவங்களுக்கு தொழில வந்து ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும், இதெல்லாமே நீங்க தாராளமா செஞ்சுட்டு வரலாம். அப்போ அந்த மக நட்சத்திரத்துல இந்த ஆளுகளுக்கெல்லாம் நீங்க பண்ணும்போது என்ன ஆகும், மேல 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 நீங்க வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்தது உங்களுடைய கற்ப விருட்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆலமரம். ஆலமரம், அரச மரம், ஆலமரம் வந்து அப்படியே பலமானது. இவங்களுக்கு அப்புறம் தான் இவங்க தான் ராஜா ராணி. ஆலமரமும் அரச மரம் தான் ராஜா ராணி. இந்த ராஜா ராணி அப்பா அம்மா ரெண்டுமே இவங்க தான். இவங்களுக்கு அப்புறம்தான் அனைத்து விதமான மரங்கள். அது எப்பேற்பட்ட விருட்சங்கள் இருந்தாலும் இந்த மரத்துக்கு அப்பாற்பட்டதுதான். புரிஞ்சுதுங்களா? அப்ப இந்த ஆலமரம் உங்களை எவ்வளவு பலப்படுத்தும். இந்த மக நட்சத்திரம் நிறைய பேரை வாழ வைக்கும். புரியுதுங்களா? எப்படின்னா ஒரு தொழிலை கத்துக்கிட்டாங்கன்னா அதை வச்சு மத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிற தெரிஞ்ச விஷயத்த இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுப்பாங்க. இல்ல நான் ஒரு கத்துக்கிட்டேன்னா பல பேத்துக்கு வேலை கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரம் அது. அப்ப அதை பலமாக்கி சில சில கர்மாக்கள் நம்ம கிட்ட இருந்த தடங்களை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த வழிமுறையை பின்பற்றும் போது இன்னும் மேல நீங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எழுதியிருக்கீங்களா? நம்ம அடுத்ததா நட்சத்திரம்.